என் தந்தையை ஒரு கம்பீரமான, சந்தோஷமான, ஒரு நிறைவான மனிதனாக நான் எங்கெல்லாம் பார்த்திருக்கிறேன் என்றால் அது தமிழ் நிகழ்ச்சிகள், கல்வி நிகழ்ச்சிகள் மற்றும் periyar கொள்கை கட்சி நிகழ்ச்சிகள் மட்டும்தான். அவருக்காக என்னைக்கும் ஒரு 10 ரூபாய் கூட செலவு பண்ணிக்கந்தே இல்லை. ஆனால் தமிழ் இயக்கம் என்றால் அவருக்கு கணக்கே தெரியாது. தன் குடும்பத்தார் என்னை பற்றியோ பேசும்போது இவ்வளவு ஒரு நிறைவு அவர் முகத்தில் என்றும் இல்லை. தமிழ், தமிழ், தமிழ் மட்டும்தான். தங்கவயலில் ஒரு 30 ஆண்டு முன்பு கன்னடிகர்கள், ஹிந்தி மொழி அவர்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் இருக்கிறார்கள் என்றால் அது வணங்காமுடியோட வகுப்பு மட்டும்தான்.
பாராட்டு கவிதை வாசிக்க காத்திருந்தேன். இன்று இரங்கல் கவிதை வாசிக்க வைத்து தவிக்க விட்டு சென்றீரே.